சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிடிபட்ட ரவுடி என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். கடந்த 5ஆம் தேதி சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் முதலில் 8 பேரும் பின்னர் 3 பேரும் கைது செய்யப்பட்டனர். முதலில் கைது செய்யப்பட்ட 8 பேரை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களில் திருவேங்கடம் என்ற ரவுடி இன்று அதிகாலை என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். திருவேங்கடத்தை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கும் பொழுது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் அவரை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மாதவரத்தை அடுத்த ரெட்டேரி என்ற இடத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதனிடையே இந்த விவகாரம் தொடர்பாக வடக்கு மண்டல காவல் கூடுதல் ஆணையர் நரேந்திரன் நாயர் விசாரணை நடத்தி வருகிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.